வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் சதகத்துல்லா. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக அந்த வெளிநாடு போய் படிக்கிற விஷயமா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த விஷயமா வேறு சில சந்தேகங்கள் சிலர் கேட்டதுனால இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக இது ரொம்ப பெரிய டாபிக் இருந்தாலும் சுருக்கமாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு அகாடமிஷியனுடைய பர்செப்ஷனில் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. நாங்கள் பொதுவாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு எதை சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு டிட்டர்மினேஷனோட ஒரு பெரிய குறிக்கோளோட போகக்கூடிய மாணவர்களுக்கான பதிவு இது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்குது, லைஃப்பில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த உச்சத்தை தொடர வேண்டும்ங்கிற அந்த ஒரு தீவிர உறுதிப்பாட்டோடு இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த கல்லூரிகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ்க்கு எந்த மாதிரி ஃபீஸிபிலிட்டிஸ் இருக்குது, எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதில் பொதுவாக என்ன அப்படின்னு சொன்னால், ரேங்கிங் சிஸ்டம் தான் முதலாவது க்ரைட்டீரியா. நம்ம ஊரில் நிர்ஃப் இருக்கிற மாதிரியே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ரேங்கிங் இருக்குது. அதில் வந்து பொதுவாக ஃபாலோ பண்ணக்கூடியது கியூஎஸ், அந்த பாடி தான் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ரேங்கிங் சிஸ்டத்தில் இன்றைக்கி டாப்பில் இருக்கக்கூடியது. ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது இல்லாமல் அப்படின்னு சொன்னால் வேறு சில பாடி இருக்குது, அபெட் மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸும் வந்து ரேங்கிங் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னா அதுக்கு ரேங்கிங் ஒன்று இருக்குது, இன்ஜினியரிங் அப்படின்னா அதுக்கு ரேங்கிங் இருக்குது, சயின்ஸ் அப்படின்னா அதுக்கு ரேங்கிங் இருக்குது, மெடிக்கல் அப்படின்னா அதுக்கு ரேங்கிங் இருக்குது. இது இல்லாமல் ஓவரால் ரேங்கிங் கியூஎஸ் இருக்குது. கியூஎஸ்லேயே டிசிப்ளின் வைஸ் ரேங்கிங்கும் தனியாக கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் இந்த கியூஎஸ் ரேங்கிங்கில் உங்கள் டிசிப்ளினுக்கு, நீங்கள் இன்ஜினியரிங்கில் மாஸ்டர் போகிறீங்க, இல்லை எம்பிஏ மாஸ்டர் போகிறீங்க, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட், இல்லை வேறு என்ன டிசிப்ளினோ, நீங்கள் எதில் மாஸ்டர் போகிறீங்களோ அந்த ரேங்கிங்கில், not overall ranking, அந்த ரேங்கிங்கில் consistency for three years, past three years அவங்க ரேங்கிங்கில் கன்சிஸ்டன்சி இருக்கணும், டாப் ஹண்ட்ரட் மட்டும். இதான் வந்து பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லி அகடமிஷியன்ஸை நாங்கள் சொல்லுவோம். ஒருவேளை வந்து அதில் ஹை காம்படிஷன் இருக்குது, அவங்களுடைய அக்செப்டன்ஸ் ரேஷியோ வந்து சில யூனிவர்சிட்டியில் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்குது, எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தள்ளி போகலாம், அல்லது நான் காலம் காத்திருக்க வேண்டிய காலம் அதிகமாக வரலாம் அப்படிங்கும்போது நம்ம அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோம் அப்படின்னா ஒரு one fifty, two hundred, worst case top two fifty. இது வந்து அந்த டிசிப்ளினுக்குள்ள அந்த டிசிப்ளினுக்குள்ள வந்து அந்த டாப் டூ ஃபிஃப்டிங்கிறது ஓவரால் ரேங்கிங். உங்களுடைய டிசிப்ளினுக்கு வரும்போது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்குள்ளே நின்றுக்கிறது வந்து ரொம்ப சிறந்தது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா, ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து அந்த கோர்ஸ் டியூரேஷன், இந்த கிரெடிட் ஹவர்ஸ். பேச்சுலர் டிகிரி அப்படின்னா மினிமம் ஒன் டுவெண்ட்டி கிரெடிட்ஸ் வேணும். Four years course at least three and half years வந்து அவங்க வந்து இன்ஸ்டியூஷனில் இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது ஒரு பேச்சுலர் டிகிரி. ஸோ ஒரு மாஸ்டர் டிகிரி போகிறோம் அப்படிங்கும்போது அதுக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. மினிமம் சிக்ஸ்டி கிரெடிட்லேருந்து நைன்டி கிரெடிட் வந்து மினிமம் ரிக்குவயர்மெண்ட், அது ஒன் டுவெண்ட்டி கிரெடிட் வரைக்கும் இருக்கலாம். அது நாடுகளை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடுகள் வரும்.
ஸோ இந்த மாஸ்டர் டிகிரியில் இப்போ என்ன வச்சுக்கோன்னா, இந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரே வருஷத்தில் நீங்கள் பிஜி முடிச்சிடலாம். ஒன் இயர் தான், ட்ரைமஸ்டர் சிஸ்டம், மூணு செமஸ்டரில் நீங்கள் முடிக்கலாம். என்ன ரெண்டு செமஸ்டர் ஃபால் அண்ட் வின்டர், மூணாவது வந்து நீங்கள் வந்து சம்மர் செமஸ்டரோட நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் போதும் அப்படிங்கக்கூடிய இது வந்து வரும். தொண்ணூத்தொன்பது சதவீதம் அகாடமிஷியனை நாங்கள் இதை வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டோம் அந்த டாப்பர்ஸ். ஏன் அப்படிங்கும்போது இதனுடைய கிரெடிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பத்து கோர்ஸ் தான் கொடுப்பாங்க. ஒரு செமஸ்டருக்கு அஞ்சு அஞ்சுன்னு வரும்போது அஞ்சு அஞ்சு பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னிரெண்டு கோர்ஸ் மேக்ஸிமம் கொடுக்கலாம். ஸோ பன்னிரெண்டு மூணு முப்பத்தாறு கிரெடிட் தான் வரும். அவங்க அந்த முப்பத்தாறு வந்து மேனிப்புலேட் பண்ணி அறுபது தொண்ணூறுன்னு சொல்லி காட்டிடுவாங்க. நாங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தேர்ட்டி கிரெடிட்ஸ் தரோம், டுவெண்ட்டி ஃபைவ் கிரெடிட்ஸ் தரோம்னு சொல்லி மேனிப்புலேஷனில் காட்டுறாங்க. இது எல்லாமே எப்போ சிக்கலாகும் அப்படின்னு சொன்னால், படித்து முடிச்சுட்டு ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு போகிறோம், இல்லை ஒரு ஃபண்டிங் ஏஜென்சிட்ட ஃபண்டு ஜென்ரேட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு போகிறோம், இல்லை ஒரு ரிசர்ச் ஃபீல்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அங்கே அந்த எசென்சியல் குவாலிஃபிகேஷனில் மினிமம் ரிக்குவயர்மெண்ட்டில் அந்த credit hours, college duration, course duration எல்லாமே வந்து செக் பண்ணும்போது அடிவாங்க. இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அதனால் வந்து அந்த கோர்ஸ் டியூரேஷன் அப்படிங்கிறது முக்கியம். சில இடங்களில் வந்து இதே பத்து கோர்ஸ் வந்து ரெண்டு வருஷம் நடத்துகிறாங்க. ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் மூணு, செகண்ட் செமஸ்டர் ரெண்டு, மூணு, அடுத்த செமஸ்டர் ரெண்டு, அதுக்கடுத்த செமஸ்டர் ரெண்டு, இதில் ரெண்டு ப்ராஜெக்ட். ஒரு ப்ராஜெக்ட் வந்து கேப்ஸ்டோன் ப்ராஜெக்ட், ஒன்று வந்து மினிமம் ப்ராஜெக்ட் அல்லது இன்டர்ன்ஷிப், இப்படிலாம் கொடுப்பாங்க. இது எல்லாமே கலவைகளாக இருக்கும். பொதுவாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் எடுக்கக்கூடிய கோர்ஸ் வந்து ரெண்டு வருஷம் டியூரேஷன் இருக்கிறது பெஸ்ட். மினிமம் ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்கும். ஒரு mini project and another one research ப்ராஜெக்டாக இருக்க வேண்டியது அவசியம். இது நீங்கள் ஒரு உயர்ந்த குறிக்கோளோட போகும்போது இந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட் அல்லது இன்டர்ன்ஷிப் வித் ரிசர்ச் ப்ராஜெக்ட், இதுதான் வந்து எசென்ஷியல். இது இருக்கும் பொழுது தான் வந்து இதற்கு மேலே படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட் தான் வந்து பேசும். ஸோ அந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து சில எலெக்டிவ் பேப்பர்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க. இப்படி எலெக்டிவ் பேப்பர்ஸ் செலக்ட் பண்ணும்போது அங்கே என்ன செய்வாங்கன்னா, அந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான எலெக்டிவ் பேப்பர்ஸ் சூஸ் பண்ண சொல்லி நமக்கு அட்வைசிங் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாங்க, அட்வைசர். அவங்க அட்வைசிங் கொடுப்பாங்க, அதில் நாம சூஸ் பண்ணுவோம். ஸோ இது என்ன ஆகும்னு சொன்னால், நாளைக்கு ஒருவேளை பிஹெச்டி போகிறோம் இல்லை வேலைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது இந்த எலெக்டிவ் கோர்ஸ், இந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட், அதனுடைய பேஸ்ட் தான் வந்து முக்கியமாக இருக்கும். அதுதான் வந்து அதுக்கு பேஸ் வேலை தேடக்கூடிய இடங்களுக்கும் மற்றது. ரெண்டாவது போகக்கூடிய கண்ட்ரிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கோர்ஸ் டியூரேஷன் ரெண்டு வருஷம் இருக்குது அப்படின்னா, அது அல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு வருஷம் ஒரு பேக் ஸ்டே எக்ஸ்டெண்டட் பீரியட் தங்கக்கூடிய வாய்ப்புகள் தருவாங்க. அது நமக்கு அங்கே வேலை தேடுவதற்கு பயன்படலாம். இதில் முக்கியமாக ஏன் இந்த யூனிவர்சிட்டிஸுடைய ரேங்கிங் முக்கியம் அப்படிங்கிறதுடைய மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னால், ஒரு நாட்டில் படிக்கக்கூடியது அந்த நாட்டில் வேல்யூ. அங்கேருந்து நம்ம இன்னொரு நாட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அவங்க இன்டர்நேஷ்னலி அக்ரிடிடேட்டட் இன்ஸ்டியூஷன் சொல்லி எல்லா மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷனும் ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டில் நாம் படித்த இன்ஸ்டியூஷன் உள்ளே இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. இன்ஸ்டியூஷன் இருக்குது அப்படின்னா நம்ம கோர்ஸ் இருக்கா, நம்ம கோர்ஸ் கண்டென்ட் இருக்கா, நம்ம வைஸ் சான்சலர் சிக்னேச்சர் வரைக்கும் யார் டிகிரி சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணுறாங்களோ அவங்களோட சைன் வரைக்கும் அங்கே பதிவாகி இருக்கும். அது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம சர்டிஃபிகேட் வந்து வேலிடேட் பண்ணி ஈக்குவலன்ட் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதை வந்து அக்ரிடேட்டட் இன்ஸ்டியூஷனாக இருந்தால் அவங்களே அதை ரெட்ரீவ் பண்ணி எடுத்துருவாங்க, அப்டேட் ஆகிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஒர்க்கை நாம மேனுவலாக தூக்கிட்டு அலையணும். அதனால தான் வந்து அந்த அக்ரிடேட்டட் இன்ஸ்டியூஷன் வந்து ரொம்ப முக்கியம், அந்த டாப்பில் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களில் படிச்சுட்டு வெளியில் வந்துட்டு ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா, வேலையில் வந்து ஒரு நல்ல நிறுவனத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நல்ல பேக்கேஜ் கிடைக்கும். அந்த பேக்கேஜ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது எல்லாத்துலேயுமே ஒரு கேட்ச் வச்சுருப்பாங்க. அதில் டூ தேர்டு தான் வந்து நமக்கு கையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒன் தேர்ட் அல்லது ஒன் ஃபோர்த் அப்படிங்கிறது வந்து வேரியபிள் பே அல்லது அது வந்து ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அஞ்சாறு செக் பாயிண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வேரியபிள் பே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த டார்கெட்ஸ் வந்து நம்ம அச்சீவ் பண்ணிக்கிட்டே போகணும். சமீப காலத்தில் ஒரு மித்து இருக்கு இல்லையா, பேப்பர் வந்து டிகிரி வந்து சும்மா உங்களோட நாலேஜ் தான் முக்கியம், உங்களோட அறிவு தான் முக்கியம்னு சொல்லிட்டு. டிகிரி சும்மாலாம் கிடையாது, வெரி எசென்ஷியல். ஏன்னா எல்லா நாடுகள்லையுமே வந்து கார்பரேட் பாலிசி, ஹெச்ஆர் பாலிசி அப்படிங்கிறது வெரி ஸ்ட்ராங், லேபர்லாம் வந்து வெரி ஸ்ட்ராங். அதனால் வெறும் நாலேஜ் மட்டும் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்து தூக்கியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். இந்த எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் அவங்க ஃபில்ஃபில் பண்ணாதான் அந்த க்ரைட்டீரியாவுக்கு அவங்க கன்சிடரே பண்ணுவாங்க. அங்கே கன்சிடர் பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, நம்மளுடைய டிகிரியை வந்து ஈக்குவலன்சிக்காக ஒரு ப்ரைவேட் ஏஜென்சியில் கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து அந்த பேக்ரவுண்ட் செக்கப்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அந்த கிரெடிட் ஹவர்ஸ், நம்ம என்ன படித்தோம், நம்ம என்ன ப்ராஜெக்ட் பண்ணோம், அதனுடைய இம்பேக்ட் என்ன, படித்தது ஒரிஜினல் தானே இல்லையா, ஆன்லைன் டிகிரியா இல்லை ஆஃப்லைன் டிகிரியா, எல்லா விஷயங்களும் தரவாக செக் பண்ணுவாங்க. அதனால் இது ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து முக்கியம். நம்ம வந்து இன்ஸ்டியூஷனலாக இருக்கிறதும், டூ இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறது, நமக்கு மினிமம் கிரெடிட் ஹவர்ஸ் நைன்ட்டி இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், அந்த மாதிரி இருக்கிறது. நம்மளுடைய ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட், ஒரு மினி ப்ராஜெக்ட், ஒரு மேஜர், இந்த ரெண்டு இருக்கிறது. இது எல்லாமே வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு வேலைக்கு போகும்பொழுது. ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு இந்த இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, ஆக்சுவலாக இந்த சேலரி ஸ்ட்ரக்சர் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம், அதை பற்றி பேசுகிறேன் நான் இன்னொரு நாளைக்கு தனியாக சொல்லிடுறேன். ஸோ அந்த வேரியபிள் பே இருக்கு இல்லையா, அந்த வேரியபிள் பே வந்து நம்ம தான் ஜென்ரேட் பண்ணணும். மேக்ஸிமம் எம்ப்ளாயிஸ் வந்து நம்ம தான் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும். ஒன்று அதை வந்து டார்கெட் மூலமாக வரணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபண்டிங் ஏஜென்சி மூலமாக ஃபண்டு ஜென்ரேட் பண்ணி கொடுக்க வேண்டியது கன்சர்ன் எம்ப்ளாயீஸுடைய பொறுப்பு. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த ஃபிக்ஸட் பே, நம்ம முதல்ல இருக்கக்கூடிய அந்த டூ தேர்ட் அல்லது த்ரீ ஃபோர்த்து தான் நமக்கு கைக்கு ரெகுலராக வரும். அந்த எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு வந்து ஆர்கியூல போயிடும். ஸோ நம்ம வந்து ஃபண்டு ஜென்ரேட் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபண்டிங் ஏஜென்சிக்கு நம்ம ஃபண்டுக்காக வந்து ட்ரை பண்ணணும் அல்லது நம்ம டார்கெட்டுக்காக வந்து ட்ரை பண்ணணும் அப்படிங்கும்போது மறுபடியும் அங்கே அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கும் அந்த எசென்சியல் குவாலிஃபிகேஷனும் மேப்பிங் பண்ணுவாங்க. எல்லாம் கரெக்டாக வருதா, இவருக்கு வந்து அந்த ஃபண்டு வாங்குறதுக்குரிய எலிஜிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையுமே வந்து நம்மளுடைய எலிஜிபிலிட்டியை நாம் ப்ரூஃப் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கு வெளிநாடுகளை பொறுத்த வரையில். அதற்கு அந்த டிகிரி, அந்த டிகிரியினுடைய கோர்ஸ் கண்டென்ட், அது படிக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, அதனுடைய கிரெடிட் ஹவர்ஸ் எல்லாமே முக்கியம். எந்த இடத்துல நம்ம சமரசம் பண்ணாலும் பிறகு நாம் வந்து நமக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்புகளையோ இல்லை சேலரியிலோ நம்ம சமரசம் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால் ஒரு உயர்ந்த குறிக்கோளோட போகணும்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யூனிவர்சிட்டியுடைய தரத்தில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க, கோர்ஸ் டூரேஷனில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க, ப்ராஜெக்ட் ஒர்க்கில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. இதுதான் எசென்சியல். நேரம் கருதி நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் மறுபடியும் விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.